ஏங்க, உங்க ஃபர்ஸ்ட் லவ் என்ன ஆச்சு?
செத்து போச்சு.
Second love?
விட்டு போச்சு.
Third love?
இட்டு போச்சு.
உங்களுக்கு கஷ்டமாவே இல்லையா?
பழகி போச்சு. ஹலோ.
துரை, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you.
உங்களுடைய எக்ஸ்பைரி டேட் என்னங்க? அம்மா.
சொல்லுப்பா.
பாத்தியா, ஒரு முறை போட்டவொன்னே பதில் தருவாங்க அம்மா, ரெண்டு டைம் கூட்டவொன்னே பதில் தருவாங்க அப்பா, மூணு நாலு டைம் கூட்டவொன்னே பதில் தருவாங்க பிள்ளைங்க, ஒரு பத்து இருபது டைம் கூப்பிட்ட பதில் தராம இருக்காங்க பாத்தியா? அவங்க
அவங்க யார் அவங்க?
அது செவிடுன்னு சொல்ல வந்தேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்னப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் அம்மா கிட்ட அடி வாங்கிக்கிட்டே இருக்கீங்க?
இன்னைக்கு உங்க அம்மாவை நான் அடிக்கிறேன்.
சும்மா சொல்லாதீங்க.
பந்தயம் கட்டு.
பெட்டா அடிச்சு காட்டுங்க, நானும் பாக்குறேன்.
அடிக்கிறேன், பாக்குறியா?
பாக்குறேன்.
சரி வரட்டும், உங்க அம்மா ஆபீஸ்ல இருந்து வரட்டும். இன்னைக்கு அடி கன்ஃபார்ம்.
சரி பாக்கலாம்.
One hour later. இன்னைக்கு ஆபீஸ்ல ஹெவி ஒர்க்பா, செம்மையா தலை வலிக்குது. நான் என்ன காசு?
காசு பணம் கொட்டு மணி மணி.
ஏது ஏது?
இதுவா? என் சம்பள காசு.
உலகத்துல ரொம்ப சந்தோஷமானவங்கள என்னன்னு சொல்லுவாங்க?
அவங்களே அன்மேரிடுன்னு.
வயசாயிடுச்சுடி. ஓ
சிவா, உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ் ஒன்னு சொல்லணும்.
சொல்லு.
நான் உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன்.
Bad news.